பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இலக்கை நோக்கி தொடர்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை சார்ந்த விசுவாச வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து சாதனை படைப்பதுதான் தேவனுக்கு பிரியமாக இருக்கும். பாவங்களுக்கு எதிரான போராட்டங்களில், ஜென்ம சுபாவங்களுக்கு எதிரான செயல்பாடுகளில், உலகத்திற்கேற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு எதிரான நிலைகளில் நாம் எந்த அளவிற்கு வெற்றி கண்டோம் என்பதே முக்கியம். ஒரு சரியான தெய்வீக நெறி சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவதில் எந்த அளவிற்கு சாதித்தோம் என்பதே மிக அவசியம். நம்முடைய தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கையில் உயர்ந்த இலக்குகளை எட்டுவதுதான் உண்மையான சாதனையாகும். அந்த சாதனை என்னும் அஸ்திபாரத்தின் மேல்தான் ஊழியமாயினும் வாழ்க்கையாயினும் திருப்தியான வெற்றி நிலைகளை காண முடியும். யோவான் ஸ்நானன் ஒரு பெரிய ஊழியத்தை செய்தவர் அல்ல. குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டு அவருடைய ஊழியம் நிறைவு பெற்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசுவின் பார்வையில் அவர் எல்லோரையும் விட பெரியவனாக தோன்றினார். அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை சரியாக செய்து முடித்தார். ஆம், நம்முடைய எல்லைகள் எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல. நமக்கு கொடுக்கப்பட்டதை தேவனுக்கேற்ற விதமாக வாழ்ந்து தேவன் மகிமைப்படும் விதமாக வாழ்கின்றோமா என்பதே முக்கியம். எனவே நமக்கு நியமிக்கப்பட்ட பரம அழைப்பை நோக்கி ஓட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.